தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திருவாதிரை விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவாதிரை நட்சத்திரம் வரும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து இருபத்தி ஒன்று மணிக்கு ஆரம்பமாகிறது. திருவாதிரை விரதம் என்பது தீர்க்க சுமங்கலி வரமளிக்கும் விரதம் என்றே சொல்லலாம். இந்த நன்னாளில் திருவாதிரை விரதம் எடுத்து சுமங்கலி பெண்கள் தங்கள் தாலியினை மாற்றி சிவபெருமானை வழிபட்டால் தங்கள் கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் இந்த விரதத்தை மாங்கல்யம் நோன்பு என்றும் சொல்லுவார்கள். இந்த நன்னாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளவும் சிறந்த நன்னாள். திருவாதிரை நோன்பு இருப்பது எப்படி? திருவாதிரை நோன்பு இருக்கும் பெண்கள் அதிகாலையில் குளித்து முடித்து உணவருந்தி இந்த நோன்பினை ஆரம்பிக்கலாம். இந்த நோன்பினை நோக்கும் போது மதிய உணவை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. பெண்கள் மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதற்கு அருகம்புல் வைத்து விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து விநாயக பெருமானின் முன் தாலி சரடு வைத்து சுமங்கலி பெண்கள் விநாயகரை வழிபடுவார்கள். இந்த விரதத்தை பூர்த்தி செய்வதற்கு பதினெட்டு வகையான காய்கறிகளில் சமைத்து திருவாதிரை களி செய்து பச்சரிசியில் அடை செய்தும் விநாயக பெருமானுக்கு படையலிட்டு வழிபடுவார்கள். பின் சுமங்கலி பெண்கள் நிலவு தரிசனம் செய்வார்கள். அதற்கு பிறகு தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். இறுதியாக நோன்பிற்கு வந்தவர்கள் விருந்து உண்ட பிறகு அனைவரும் விரதமிருந்த பெண்ணை தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். இந்த திருவாதிரை விரத நாளில் கணவன் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிட வேண்டும். தங்கள் கணவனிடம் ஆசி பெற்று மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்குவது சிறப்பு. எவரெல்லாம் இந்த திருவாதிரை நோன்பு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவசக்தியின் அருள் பரிபூரணமாக கிட்டும் என்பது திண்ணம். இதேபோல தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் வரமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சுமங்கலி பெண்கள் அனைவரும் இந்த திருவாதிரை விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானை வழிபடலாம். இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி படைத்தும் சாப்பிடலாம். அதற்கு அடுத்து ஆருத்ர தரிசனம் பார்க்க சிவ ஆலயம் சென்று இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.